இன்றைக்கு வரக்கூடிய பெரும்பாலான கார்களில் நம்ம டோரை லாக் அன்லாக் பண்ணணும் அப்படின்னா ஃபிசிக்கல் கீ வந்து யூஸ் பண்ண மாட்டோம் இல்லையா? கீ ஃபாப் வந்து நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ணுறதை பார்த்துருக்கோம் இல்லையா? லாக் பண்ணுறோம், அன்லாக் பண்ணுறோம், ரைட்? ஆனால் சில நேரங்களில் சிலருக்கு ஒரு விஷயம் தெரியாது. ஒருவேளை இந்த கீ ஃபாபில் வந்து பேட்ரி டவுன் ஆகிட்டா, இதுக்குள்ளே ஒரு செல் இருக்கும், இது டவுன் ஆயிடுச்சு அப்படின்னா எப்படி காரை திறக்கிறது? சரி, காரில் வந்து பேட்ரி டவுன் ஆகிட்டு சுத்தமாக டவுன் ஆகிட்டனாலும் நம்ம என்ன பண்ண முடியாது, காரை வந்து அன்லாக் பண்ண முடியாது இல்லையா? அப்படி சூழ்நிலையில் நம்ம எப்படி ஓப்பன் பண்ணுறது, நம்மகிட்ட தான் கீ இல்லையே அப்படின்னு நினைக்கக்கூடாது. கண்டிப்பான முறையில் எல்லா கீ ஃபாப்லேயுமே ஃபிசிக்கல் கீ வந்து உள்ளே இருக்கும். அதை எப்படி எடுக்கணும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ வந்து இந்த ஹிண்டாய் கிரெட்டா காரில் உள்ள இந்த கீ ஃபாபில் எப்படி வந்து இந்த ஃபிசிக்கல் கீயை வந்து ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு காட்டுறேன் பாருங்கள். இதா இருக்குல்ல, இப்படி இருக்கும். இதில் ஒரு பட்டன் கொடுக்கப்பட்டிருக்கா, இதை வந்து நல்லா அமுக்கி பிடிங்க. அமுக்கி பிடிச்சிட்டு இப்படி மேலே தூக்கிடுங்க, இப்படி வந்துடும். ரைட், நல்லா புரிஞ்சுங்க. திரும்ப வைக்கும்போது உள்ளே வச்சுட்டு அப்படியே அமுக்கி விட்டிங்கன்னா இப்படி லாக் ஆகிடும். திரும்ப பாருங்கள், ஓப்பன் பண்ணுறேன். இப்படி அமுக்கிட்டு இப்படி எடுத்துட்டிங்கன்னா வந்துடும். இப்படி எடுத்துட்டு வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அப்படியே ஓப்பன் பண்ணிக்கலாம். ரைட், ஓகே. சிலர் கேட்கலாம், எனக்கு வந்து காரில் இது தெரிய மாட்டேங்குது, எங்கே ஓப்பன் பண்ணே தெரில அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பல கம்பெனிகள் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ அன்லாக் பண்ணுவோம்ல, அந்த இடத்துல அடியில் கொண்டு கொடுத்துருக்காங்க. சிலர் லிவரில் பார்த்தீங்கன்னா இழுத்துட்டு உள்ளே கொண்டு இப்படி உள்ளே கொடுக்குற மாதிரி இருக்குது. பட் எந்த காராக இருந்தாலும் சரி, ஃபிசிக்கலாக ஒரு கீ இருக்கும். ஒருவேளை காரில் பேட்டரி இறங்கினாலும் சரி, கீ ஃபாபில் பேட்டரி இறங்கினாலும் சரி, இப்படி நீங்கள் மேனுவலாக ஓப்பன் பண்ணுறது வந்து ரொம்ப எளிமையாக ஓப்பன் பண்ணிட முடியும். எல்லா கீ ஃபாப்லேயும் உண்டு, அப்படி இல்லைன்னு நினைக்க வேண்டாம். பட் கரெக்டாக உங்கள் காரில் எது இருக்குது அப்படின்னு தெரிஞ்சு வச்சுக்கோங்க.